மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயரிய நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தினுடைய பண்பாட்டு கூறுகளை பார்த்து வருகிறோம். புறஞ்சேரியிலே தங்கியிருந்த கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகள் துணையோடு காலத்தை பயணத்தை கடத்தி வருகிறார்கள். அப்படி மதுரையினுடைய புறஞ்சேரி பகுதியிலே தங்கியிருந்த அவர்கள் அதிகாலை புலர்காலை பொழுதை சந்திக்கிறார்கள். அதிகாலையிலே பறவை கூட்டங்கள் எல்லாம் ஒலி எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. சோலைகள், வாவிகள், கழனிகள் என்று பேதமில்லாமல் எங்கு பார்த்தாலும் பறவையினுடைய இரைச்சல்களும் பறவையினுடைய ஒலிகளும் வண்டுகளினுடைய ரீங்காரமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. மங்கள ஒலிகளும் வாத்தியங்களும் மதுரை மாநகரத்தையே மங்களத்தின் அடையாளமாக பறைசாற்றுகின்றன. நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் கோயிலிலும், கலப்பை படையை உடைய பலராமன் கோயிலிலும், கருடக்கொடியை உயர்த்தக்கூடிய பெருமாள் கோயிலிலும், சேவற்கொடியை உடைய முருகன் திருக்கோயிலிலும், இன்னும் ஏன் அறப்பள்ளிகளிலும் மரப்படையை உணர்த்தக்கூடிய மன்னர்களின் மன்னரினுடைய அரண்மனைகளிலும் மங்கள ஒளிகளும் வாத்தியங்களும் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட பரபரப்பு மிகுந்த நெருக்கடி சூழ்ந்த என்றும் துரிதமாக இயங்கக்கூடிய மக்களை பெற்ற மதுரையை நான் கண்டு வருகிறேன் என்று சொல்லி கவுந்தி அடிகளிடம் ஆசீர்வாதத்தை பெறுகிறான் கோவலன். அப்படி ஆசி பெறுகிற பொழுது தன்னுடைய இந்த இழிநிலையை நினைத்து, கண்ணகியை இவ்வளவு வருத்தத்திற்கு உள்ளாக்கி விட்டேனே, செல்வந்த நிலையிலிருந்து இப்பொழுது சீரழிந்து பின்னுக்கு தள்ளப்பட்டேனே என்றெல்லாம் கவலை அடைந்து கவுந்தியடிகளிடம் தன்னுடைய வருத்தத்தையும் இன்னலையும் இடர்பாடையும் சொல்லி அழுக முடியாத சூழ்நிலையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அப்பொழுது கவுந்தியடிகள் சொல்லுகிறார், நீ முற்பிறவியிலே நல்வினைகள் நிறைய செய்தவன்தான், சின்ன சின்ன தீவினைகளை செய்ததனுடைய பொருட்டாகத்தான் இந்த இழிநிலையை நீ சந்தித்திருக்கிறாய். புறநானூற்று பாடல் கூட அற்புதமாக நமக்கு பறைசாற்றும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று புறநானூறு சொல்லுகிறதே, அதை போல கவுந்தியடிகள் சொல்லுகிற கூற்றும் அப்படித்தான் இருந்தது. நீ நல்வினைகள் நிறைய செய்தாலும் கூட தீவினை ஒன்றொன்று செய்த காரணத்தினால், ஆங்கொன்றும் ஈங்கொன்றும் செய்த காரணத்தினால் தான் இந்த அல்லலை நீ சந்தித்திருக்கிறாய். பாவச் செயல்களை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் செய்துவிடக் கூடாது என்பதிலே மானிட பிறவி கவனமாக இருக்க வேண்டும்.
தீமைகள், பாவங்களை செய்தால் தீமைகள் வரத்தான் செய்யும். எவ்வளவு பணம் காசு இருந்து என்ன புண்ணியம், அவையெல்லாம் கூட வந்திடாது என்பதனை இந்த மானுட சமூகம் உணர்ந்திட வேண்டும் என்று கவுந்தியடிகள் கோவலனிடத்திலே சொன்னார். அது மட்டுமல்ல, மாதருடன் தீய வழியிலே இயங்கினால் அவர்களுக்கெல்லாம் பின்னடைவுதான், அவர்களுக்கெல்லாம் தீமைகள் வரும் என்பதனை தவிர்க்கவே முடியாது. அதை நீ உணர்ந்திருக்க வேண்டும். நீ மட்டுமல்ல, இந்த உலகத்திலே முன்வினை பயனால் சீரழிந்தவர்கள், முன்வினை பயனால் பல்வேறு விதமான துன்பத்தை அடைந்தவர்கள் இந்த உலகத்திலே ஏராளமான பேர் இருக்கிறார்கள். இதிகாசங்களிலும் புராணங்களிலும் கூட அதற்கான சான்றுகளை நம்மால் உணர்த்த முடியும். இப்பொழுது நீ மாதவியிடம் பிரிந்து இங்கே வந்திருக்கிறாயே, அது கூட நீ செய்த வினைப்பயன் என்பதனை உணர வேண்டும். இவற்றையெல்லாம் போட்டு நீ இனிமேல் குழப்புவதிலே எந்த பயனும் இல்லை, எந்த புண்ணியமும் இல்லை. ஒரே சிந்தனையோடு ஒரே எண்ணத்தோடு நீ மதுரை சென்று வா. இனியாவது திருந்தி வாழ வேண்டும் என்ற ஒரே நேர்கோட்டு பாதையிலே இயங்கக்கூடிய சூழ்நிலையை மட்டும் நீ வகுத்துக்கொள். நடந்ததை எண்ணி வருத்தப்படாதே. நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன் என்று சொல்லுவார்களே. இனி நடந்ததை எண்ணி வருத்தப்படுவதிலே எந்த லாபமும் இல்லை. எனவே நீ நேரிய சிந்தனையோடு சென்று வா என்று கவுந்தியடிகள் கோவலனிடம் சொன்ன செய்தியினை அடிகளார் நமக்கு அற்புதமாக பதிவு செய்திருக்கிறார். தாதை ஏவலின் மாதுடன் போகி காதலி நீங்க கடுந்துயர் உழந்தோன் வேத முதல்வர் பயந்தோன் என்பது நீ அறிந்திலையோ? நெடுமொழி அன்றோ வல்லாடு ஆயத்து மன்னரசு இழந்து மெல்லியல் தன்னுடன் வெங்கான் அடைந்தோன் காதலில் பிரிந்தோன் அல்லன் காதலி தீதொடு படூஉம் சிறுமையன் அல்லன் அடவி கானகத்து ஆயிழை தன்னை இடையிருள் யாமத்து இட்டு நீக்கியது வல்வினை அன்றோ மடந்தைதன் பிழை என சொல்லலும் உண்டேல் சொல்லாயோ நீ? அனையையும் அல்லை ஆயிழை தன்னொடு பிரியா வாழ்க்கை பெற்றனை அன்றே வருந்தாது ஏகி மன்னவன் கூடல் பொருந்துழி அறிந்து போது ஈங்கு என்றலும் என்று கவுந்தியடிகள் கோவலனிடத்திலே முன்வினை பயனால் அனுபவித்த தீய செயல்களையெல்லாம் இதிகாசம் புராணத்தின் வழியாக கோவலனிடத்திலே கூறி கோவலனுக்கு துணிச்சலையும் தைரியத்தையும் வரவழைத்து அவனை மதுரை மாநகரத்திற்கு சென்று வா என்று ஆசி கூறிய செய்தியினை இளங்கோவடிகள் மிகச் சிறப்பாக நம் கண்முன்னே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இன்னும் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.
இன்று.